பள்ளி முதல்வர், பள்ளியின் உள்ளூர் மேலாளர், ஆசிரியர்கள் மற்றும் இனிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம் பள்ளி வளாகம் முழுவதும் மழை துளிகள் விழும் சத்தம் போல குழந்தைகளின் சிரிப்பு கலந்த அழகான நாளாக இருக்கிறது. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? ஆமா, சில்ட்ரன்ஸ் டே. இந்த நாளைக்கு நம்ம நாட்டோட முதல் பிரதமர் அவரோட பர்த்டேவை தான் நம்ம என்ன பண்றோம், குழந்தைகள் தினம் செலிப்ரேட் பண்றோம். சரியா? அவர் என்ன சொல்லியிருக்காரு? யார் நம் நாட்டோட முதல் பிரதமர்? பண்டித ஜவஹர்லால் நேரு. சரியா? அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இன்றைய குழந்தைகள் தான் நாளைய தேசத்தின் தலைவர்கள். சரியா? டேய், அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க பையன்கிட்ட அவங்க அப்பா கூப்பிட்டு கேட்டாரு. உடனே அந்த பையனும் சொன்னா, அப்பா நான் என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்னு தேடிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அடுத்து அந்த பையன் கேட்டா, அப்பா நான் கண்டுபிடிச்சு பார்த்தேன், ஆனா எனக்கு என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்னன்னு புரியவே இல்லை. அப்பா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா? என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு அந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்டான். அப்பாவும் சொன்னாரு, நாளைக்கு சனிக்கிழமை காலையில எழும்புனதும் நான் உனக்கு உன் வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்ட்டு சொல்லித்தாரேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையிலையும் அந்த பையன் சீக்கிரமா எழும்பிட்டான். எழும்பிட்டு அப்பாட்ட ஓடி போய், அப்பா அப்பா நேத்துக்கு சொல்லியிருந்தீங்கல்ல என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது, இன்னைக்கு சொல்லித்தாங்கப்பா அப்படின்னு சொன்னான். உடனே அப்பா என்ன பண்ணாரு, அவனோட கையில வந்து ஒரு கல்லை கொடுத்தாரு. கொடுத்துட்டு, வா நாம இப்ப எங்க போக போறோம், சந்தைக்கு போக போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து இந்த பையனை கொண்டு போய் அந்த சந்தையில விட்டாங்க. விட்டுட்டு சொன்னாங்க, நீ யார்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது, யார் என்ன கேட்டாலும் நீ என்னதான் பண்ணணும், உன்னோட கையில இருக்க இந்த ரெண்டு விரலை மட்டும் என்ன பண்ணணும், தூக்கி காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்பா அப்படின்ட்டு இந்த பையனும் சொன்னான். இவனும் ஆவலோட அப்படியே போய் அந்த சந்தையில போய் என்ன பண்ணிட்டான், இந்த கல்லை இந்த கையில தூக்கி வச்சுட்டு இப்படியே நிக்கிறான். அந்த சந்தையில அந்த பொருட்கள் வாங்க வந்து எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த பையன் கிட்ட வந்தாங்க. வந்து கையில பார்த்தா ஒரு கல்லை வச்சுட்டு இருக்கிறான். இது என்ன கல்லு, இது எதுக்கு நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது இவன் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை. அப்புறம் கேட்டாங்க, இந்த கல்லை நீ விற்கிறதுக்கு வச்சிருக்கியா, இதோட விலை என்ன அப்படின்னு கேட்டாங்க.
இவன் என்ன பண்ணா, அவங்க அப்பா சொல்லியிருந்தாங்கல்ல இந்த ரெண்டு விரலை மட்டும் காமிக்கணும்னு, இவனை இந்த ரெண்டு விரலை மட்டும் என்ன பண்றான், காமிக்கிறான். உடனே அவங்க கேக்குறாங்க, என்னது இந்த கல்லோட விலை ரெண்டு ரூபாவான்னு கேக்குறாங்க. இவன் பதில் எதுவுமே பேசல. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டான். வந்துட்டு நடந்ததெல்லாம் அவங்க அப்பாட்ட சொல்றான். அப்பா இப்ப மாதிரி சொல்லுங்கப்பா, என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்ட்டு. அப்பா சொல்றாரு, ஒரு வாரம் கூட நீ பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்த சனிக்கிழமை வருது. அடுத்த சனிக்கிழமை அவங்க அப்பா அவனை எங்க கொண்டு போய் விடுறாங்கன்னா ஒரு மியூசியம், அருங்காட்சியகத்துல அந்த வாசல்ல கொண்டு போய் விடுறாங்க. அதே மாதிரிதான் சொல்றாரு, யார் என்ன கேட்டாலும் நீ இந்த ரெண்டு விரலை மட்டும்தான் காமிக்கணும், வேற எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ட்டு. இவனும் அருங்காட்சியகம் அந்த வாசல்ல போய் நிக்கிறான். வாரவங்க போறவங்க எல்லாம் கையில இருக்க கல்லை பார்த்துட்டு, என்ன கல் இது, ஏதோ அதிசய கல்லு மாதிரி இருக்கு, என்ன என்ன விலை அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பையன் என்ன பண்றான், எதுவுமே பேசாம திருப்பியும் இந்த ரெண்டு விரலை மட்டும் தூக்கி காமிக்கிறான். உடனே அவங்க கேக்குறாங்க, என்ன இந்த கல்லோட விலை இருபதாயிரம் ரூபாவா அப்படின்னு கேக்குறாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. போன வாரம் ரெண்டு ரூபான்னு கேட்டாங்க, இந்த வாரம் இருபதாயிரம் ரூபாவான்னு கேக்குறாங்க, என்னதாங்க நடக்குது அப்படின்ட்டு திருப்பி அப்பாட்ட போய் சொல்றான் நடந்ததெல்லாம். அப்பா சொன்னாரு, சரி வா இன்னைக்கு சாயங்காலம் வேற ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப்ல கூட்டிட்டு போறாரு. அங்க இவன் ஓனர் வராரு. வந்துட்டு இவனை பார்த்துட்டு, என்ன ஒரு அபூர்வமான வைரக்கல்ல வச்சிருக்க, இதோட விலை என்ன அப்படின்னு கேக்குறான். இவன் திருப்பி என்ன பண்றான், இந்த ரெண்டு விரலை மட்டும் தூக்கி காமிக்கிறான். உடனே அவர் கேக்குறாரு, என்ன இருபது லட்சம் ரூபாவா, நான் வேணா அதை வாங்கிக்கிறேன், எனக்கு தரியா அப்படின்னு கேக்குறாங்க. இவன் என்ன பண்றான், ஓடியே வீட்டுக்கு வந்துடுறான். சரியா, இப்ப அப்பாட்ட போய், அப்பா என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்பாவும் சொல்றாரு, உங்களோட உன்னோட வாழ்க்கையும் இந்த கல்லு மாதிரி தான், நீ எங்க இருந்து வர்ற, என்ன நிறத்துல இருக்க அப்படிங்கறதெல்லாம் முக்கியமே கிடையாது. உன்னோட மதிப்பை நீ எந்த இடத்துல வெளிப்படுத்துற அப்படிங்கிறது தான் முக்கியம், அதுதான் உனக்கு உயர்வை தரும் அப்படின்னு சொல்றாரு. அன்பான மாணவர்களே, நீங்க எல்லாரும் மழையை பார்த்திருப்பீங்க அப்படிதானே? மழை பார்த்திருக்கீங்களா இல்லையா? மழை பார்க்காதவங்க இன்னைக்கு சாயங்காலம் மழை பெய்யும், அப்ப பாத்துக்கலாம் சரியா? அந்த மழை துளி கூட நமக்கு ஒரு பாடம் சொல்லி தருது. என்ன பாடம் சொல்லி தர தெரியுமா? இந்த மழை துளி வந்து எல்லாருக்கும் சமமா தான் பெய்யுது. யாராவது நீ கருப்பா இருக்க, வெள்ளையா இருக்க அப்படின்னு எல்லாம் யாரையும் நிறத்தை பார்த்தோ இல்ல அவங்களோட பாகுபாடுகளை பார்த்தோ பெய்யறதில்லை. ஆனா இந்த மழை துளி வந்து என்னது, சாக்கடையில விழுந்துச்சுன்னா அதை யாராவது யூஸ் பண்ணுவாங்களா?
இல்ல, அது வந்து எப்படி போயிருது? குப்பையா தான் மாறி போகுது. அதே மாதிரி அந்த மழைத்துளி வந்து ஏதாவது ஒரு பாறையில விழுந்துருச்சுன்னா அது என்ன ஆயிரும்? காஞ்சு போயிரும், அப்படிதானே? அதுவே அந்த மழைத்துளி வந்து ஒரு திறந்த சிப்பியோட வாயில விழுந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? ஒரு விலை உயர்ந்த முத்தா மாறிடும். அதே நேரம் அந்த மழைத்துளி வந்து ஒரு நல்ல நிலத்துல விழுந்துச்சுன்னா அந்த நிலம் என்ன ஆகும்? நல்ல பலன்களை தரும், அப்படிதானே? ஒரு கிளாஸ்ல வந்து ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா ஒரு டீச்சர் வந்து பாடம் சொல்லி தரும்போது அவங்க அந்த ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் பாடம் சொல்லி தருவாங்க, அப்படிதானே? ஆனா அந்த பாடத்தை எவ்வளவு பேரு கவனமா கற்கிறோம் அப்படிங்கறதுதான் முக்கியம். உங்க எல்லாருக்கும் குழந்தைகள் தினம்னா ஜவஹர்லால் நேரு ஞாபகம் வருவாங்க, அப்படிதானே? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னாலே இன்னொருத்தங்க ஞாபகத்துக்கு வருவாங்க. யாரு? ஸ்டூடெண்ட்ஸ் டே யாரை நினைச்சிட்டு நம்ம கொண்டாடுவோம்? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், அப்படிதானே? அப்ப அவர் வந்து ஒரு வகுப்புல படிக்கிறாருன்னா அவர் கூட வேற நாற்பத்தி ஒன்பது மாணவர்களும் படிச்சிருப்பாங்க, அப்படிதானே? அங்க வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவர் மட்டும்தான் என்ன பண்றாரு? கவனமா கற்றதுனால அவர் என்ன பண்றாரு? தனக்கு கிடைத்த வாய்ப்பை எல்லாம் அந்த நல்ல நிலத்துல விழுந்த மழைய மாதிரி பயன்படுத்தி கொண்டதுனாலதான் உலகம் போற்றக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக மாறினாரு. அதே மாதிரி மாணவர்களாகிய நம்மளை படிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு, இந்த படிக்கிற வயசுல நம்ம கவனம் எதுல இருக்கணும்? பாடம் படிக்கிறதுலதான் இருக்கணும். நமக்கு இப்ப கிடைச்ச வாய்ப்பை நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கையிலையும் நாமளும் ஒரு நாளைக்கு அப்துல் கலாம் மாதிரி என்ன பண்ண முடியும்? ஒளி வீச முடியும். அதனால நமக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு, உங்களோட கடமை என்னது? இப்ப உங்களோட கடமை என்னது? கல்வி கற்பது, அப்படிதானே? அப்ப ஒழுங்கா என்ன பண்ணணும்? கல்வி கற்கணும். யாரெல்லாம் ஒழுங்கா கல்வி கற்பீங்க? கை தூக்குங்க பாப்போம். ஆ, very good. இப்ப என்ன பண்ண போறோம்னா எல்லாரும் உங்க கைகளை நீட்டிட்டு இந்த குழந்தைகள் தின விழாவோட ஒரு உறுதிமொழி சொல்ல போறோம். எல்லாரும் கை நீட்டுங்க. நாங்கள் இன்றைய குழந்தைகள் நாளைய தேசத்தின் தலைவர்கள். நாங்கள் நம்பிக்கையுடன் சிந்திப்போம், நேர்மையுடன் நடப்போம், உழைப்பால் உயர்வோம், சமுதாயத்திற்கும் எங்கள் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்போம். ஓகே, thank you. அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.